ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏற்றுமதி தொழில் ஆரம்பிக்க முடியுமா அப்படின்ற கேள்வி இன்றைக்கும் என்கிட்ட ஒரு மாதத்தில் 5லேருந்து 10 பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் பையட்டிருந்து நீங்கள் முழுக்க முழுக்க அட்வான்ஸ் வாங்கி அந்த பணத்தை வச்சு ப்ராடக்ட் வாங்கி ஏற்றுமதி பண்ணலாம். எல்சின்னு ஒன்று இருக்குது, அதை பார்த்தாலே பேங்க்கில் கண்ணா பின்னான்னு லோன் கொடுப்பாங்க, அதை வச்சு ஏற்றுமதி பண்ணலான்னு டிவியில் விளம்பரங்கள் வரும். ஸோ அதை பார்த்துட்டு டெம்ட் ஆகி Export business எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்ற ஆசையோட அதே மென்டாலிட்டியில் இருக்கக்கூடிய பலர் தான் வந்து இந்த மாதிரி கேள்வியை என்கிட்ட தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. ஆனால் இன்றைக்கி சூழல் வந்து பயங்கரமாக மாறிடுச்சு. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு பல மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துருச்சு. இந்த சூழல்லையும் நாம் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் Export business பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது, அதை பார்ப்போம். நான் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பாக்கெட்லேருந்து 10 ரூபா கூட எடுக்காமல் மாதம் மாதம் லட்ச லட்சமாக கோடி கோடியாக நமக்கு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி நினச்சி யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட நிப்பாட்டிட்டு போயிருங்க. ரெண்டாவது, சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணும். நெட்டுக்கு செலவு பண்ணணும், இன்டர்நெட்டுக்கு செலவு பண்ணணும், ப்ராப்பரான ஐஏ கோடு இதெல்லாம் எடுத்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு கரண்ட் அக்கௌண்ட் வச்சு அந்த ஏடி கோடு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணி அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சே ஆகணும், அதுக்கு செலவு பண்ணியே ஆகணும். ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நாம் எப்படி ஏற்றுமதி பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இதனோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய B2B platform மற்றும் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி ஒரு சரியான பையரை ஒரு சரியான சப்ளையரை வந்து கண்டுபிடிக்கணும். சப்ளையர் வந்து ப்ராடக்டை எக்ஸ்போர்ட் தரத்தில் ஏற்றுமதி குவாலிட்டியில் அவர் வந்து தயாரிக்கிறாரா அப்படின்றத என்ஷூர் பண்ணணும். அதே ப்ராடக்டை உலகத்தில் யார் வாங்குறா அப்படின்றத பார்க்கணும். இதெல்லாம் நான் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் இதுக்கு நிறைய எஃபோர்ட் போடணும். இது சாதாரண விஷயம் கிடையாது. நாள் கணக்கில் என் மாத கணக்கில் போராடி ஒரு குவாலிட்டியான ஒரு சப்ளையர், ஒரு குவாலிட்டியான ஒரு பையரை வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. ஸோ அப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணி வச்சு அதில் நீங்கள் ஒரு கமிஷன் எடுத்துக்கலாம். ஓகே, இதுதான் வந்து இதனோட முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஃப்ரீ வெப்சைட் கூட ஓகே, அல்லது ஒரு ஃபேஸ்புக் பேஜ் கூட ஓகே, அந்த மாதிரி ஒன்றை க்ரியேட் பண்ணி நீங்கள் ஒரு சப்ளையர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த சப்ளையர் வந்து அவரோட ப்ராடக்டை வந்து அவரோட சைட்டில் போட்டிருப்பார். ஸோ அந்த மாதிரி அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களோட அந்த ஃப்ரீ வெப்சைட்டில் அப்லோட் பண்ணி இல்லை ஃபேஸ்புக் பேஜில் அப்லோட் பண்ணி நீங்கள் அதை கொஞ்சம் ப்ரமோட் பண்ணி, ஃப்ரீ ப்ரமோஷன் கூட ஓகே, நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் ஆர்டிக்கிள் எழுதி ப்ரமோட் பண்ணி அதை எந்த நாடு வாங்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த நாட்டில் முடிஞ்சால் டிஜிட்டல் ப்ரமோஷன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு $5 $10 கூட ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நிறைய டிஜிட்டல் மீடியா பிளாட்ஃபார்ம் இருக்குது, ஃபைவர் மாதிரியான பிளாட்ஃபார்மில் நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணி என்கொயரிஸ்லாம் வரும்போது நீங்கள் செல்லர்கிட்டையும் பையர்கிட்டையும் மாறி மாறி பேசி என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் பேசி கடைசியில் ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணி வச்சு நீங்கள் ஒரு கமிஷன் வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நாம் பெரிய அளவில் முதலீடு இல்லாமல் எவ்வளவு கோடி டிரான்சாக்ஷனுக்கும் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம். ஸோ இதில் எல்லாமே வந்து பாசிட்டிவாக சொல்லிட்டீங்களே, நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் நெகட்டிவ் இருக்குது. முதல் நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இது வந்து உடனடியாக நடக்காது. இந்த ஒரு ட்ரேடு நடக்கிறதுக்கே உங்களுக்கு 6 மாதம், 7 மாதம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். அந்த அளவுக்கு நீங்கள் கண்டினியூஸாக எஃபர்ட் போடணும். அதுக்காக நாள் பூரா உட்காந்து இதில் வேலை பார்க்க வேண்டியதில்லை. ஒரு ஃப்ரீ டைம் ஒதுக்கிங்க. நீங்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க, இல்லை ஒரு வேலை பார்க்குறீங்க, டெய்லி சாயங்காலம் ஒரு half an hour 1 hour உட்காந்து இதுக்காக ஒரு எஃபர்ட் போட்டு நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன், என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலப்போக்கில் உங்கள் பர்டிகுலர் சைட் வந்து கொஞ்சம் ப்ரொமோட் ஆகி அது கொஞ்சம் என்கொயரிஸ் வர ஆரம்பிக்கலாம். இது வந்து முதல் படி. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா இதுக்கு வந்து காலம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் நமக்கு செலவாகும், நேரம் வந்து செலவாகும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தடுத்த ஆர்டர் வந்து உங்களுக்கே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா நீங்கள் பையரையும் செல்லரையும் லிங்க் பண்ணி விட்டுறீங்க. ஸோ ஒரு ஆர்டர் வரலாம், 2 ஆர்டர் வரலாம், மூணாவது ஆர்டர் நாலாவது ஆர்டர்லாம் வந்து நேரடியாக அவங்களே வந்து டீல் பண்ணிப்பாங்க. ஸோ அப்போது நாம் என்ன பண்ணணும், திருப்பி வேற ஒரு சப்ளையர் அல்லது வேறு ஒரு பையர், அதே செல்லர் ஆனால் வேறு ஒரு பையர், ஆனால் ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் தயார் பண்ணுறாரு, வேறு ஒரு நாட்டில் வேறு ஒரு பையரை தேடி நீங்கள் பிடிக்கணும். ஸோ இதுதான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஏற்றுமதி தொழில் பண்ணக்கூடிய ஒரு முறை. ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, முதல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு 2-3 ட்ரேடு வந்து நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கு இதில் நிறைய அனுபவங்கள் வந்து கிடைக்கும். ஒரு ப்ராடக்ட் நாலேஜ் வந்து டெவலப் ஆயிரும். ஓவர் அ பீரியட் ஆஃப் டைம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெடி பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு அதே சப்ளையர்லேருந்து ப்ராடக்டை நீங்கள் வாங்கி நீங்கள் ஒரு ஏற்றுமதியாளராக ஆகலாம். அதுக்கு தான் நான் முதல்ல சொன்ன ஒரு ஐ கோடெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ இப்படி வந்து பண்ணும்போது உங்களுக்கு ஒரு காலப்போக்கில் நீங்களே ஒரு ஏற்றுமதியாளராக மாறிடுவீங்க. ஸோ அப்போ நான் எப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு ரெடி ஆகிறேனோ அப்போ ஐ கோடு எடுத்துக்கிறேனே, எதுக்கு முதல்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். முதல்ல எடுக்கிறது வந்து புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா, இந்த கமிஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது பர்சனல் நேமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண யோசிப்பாங்க, பண்ணுறதும் வந்து கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனி, ஒரு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு கம்பெனி, ஒரு ஐ கோடோடு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு இந்த கம்பெனி எனக்கு இந்த ட்ரேடு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்தது, அதனால் இதுக்கு ஒரு கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பையரும் சரி செல்லரும் சரி கணக்கு காமிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ஒரு இண்டிவிஜுவல் இல்லாமல் ஒரு கம்பெனியாக அவங்களுக்கு நீங்கள் போயிட்டு இந்த சர்வீஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு 5%, 7%, 8% வந்து கமிஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பெரிய வால்யூமாக இருந்துன்னு வைங்க, ஒரு 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா வேல்யூக்கு பண்ணிங்கன்னா ஒரு 1% 1.5% கமிஷன்லாம் சாதாரணமாக நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கமிஷன் வாங்குறதுக்காகவாவது நாம் முதல்ல ஐ கோடெலாம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது, கரண்ட் அக்கௌண்ட்லாம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது.